நான் என்னன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லுவேன்.
ஏ செல்ல மக சின்ன மக நிலமரமா சாஞ்சிட்டாரே. எப்பா திடுதுப்புன்னு சொல்லாம கொல்லாம படுத்துட்டியே எப்பா.
பொண்ண பாத்துட்டு வந்து இப்படி படுத்துட்டியாடா ஐயா.
எவ்வளவுதான் வடிச்சு போட்டாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டியே. திங்க கூடாதவங்களா குத்து கலாட்டம் நிக்கிறாங்களே, திங்க கூடியவன் இப்படி படுத்துட்டியா எப்பா. இனிமே நான் யாருக்குடா வடிச்சு கொட்டுவேன்?
பொண்ணு பார்க்க போறேன்னு என்கிட்ட 50 ரூபாய் கடன் வாங்கிட்டு போனியே, அதை திருப்பி கொடுக்காம திடீர்னு செத்துட்டியே. என்ன பொறுத்த அளவுல உன் சாவு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
என்ன ஈடு செய்ய முடியல? ஒரு 50 ரூபாய் கடை வாங்கியிருந்தேன், அதை ஈடு செய்ய முடியாதா? இதை சுடுகாட்டு வரைக்கும் வந்து சொல்லி காமிக்கணுமா? நீங்க இப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ரெடியா வச்சிருக்கேன். என்ன முதலாளி பெரிய கனவே கண்டீங்க போல் இருக்கு.
இல்லையே,
நான் வாங்கின 50 ரூபாயை திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு கனவு கண்டிருக்கீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீங்க சுடுகாட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுதே. சரி இந்தாங்க, நான் உங்கள்ட்ட ஒரு 50 ரூபாய் வாங்கினேன், இதை வச்சுக்கோங்க. முதலாளி, இது 2000 ரூபாய் பணம் இருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது. எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போதும்.
30, 40.
என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணாம்டா.
லட்ச ரூபாய் காணுமா? ஐயோ, வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்ச பணமாச்சே.
ஏய்,
அதையாவது திருடிட்டு போனாங்க, அவங்க நாசமா போக.
அப்படிலாம் திட்டாதடா, என் பொண்டாட்டி தான் எடுத்திருப்பாளுக. இந்த காலத்துல புருஷன் பணத்தை பொண்டாட்டி தானே திருடுறாளுக.
அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே?
விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லிவிடுறாளுகாக்கும். அவளுக யாரு? ஒருத்தி உரலு, இன்னொருத்தி உலக்க, மாத்தி மாத்தி இல்லேன்னு சாய்ச்சிருவாளுக.
அவங்க தான் எடுத்தாங்கன்னு அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
நீங்க செத்துருங்க.
ஏய், விளையாடுறியா?
50 ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாகக்கூடாதா?
சாகுறதா
சாகுற மாதிரி நடிக்கணும் முதலாளி.
நடிப்பா? பிச்சிடுறேன் பிச்சு.
முதலாளி எனக்கு சம்பளம் கொடுக்காம போயிட்டீங்களே, நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க?
என்னடா என்னாச்சு?
முதலாளி நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு, நெஞ்சில கைய வச்சு பார்த்த பாட்டுன்னு போயிட்டாரு.
ஐயோ, என்னங்க எங்களை தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்க.
என்னங்க என்னை என் பிள்ளைய தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. ஐயோ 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 ஐயோ.
என்ன பத்த ஐயா, மதுரை கருப்பு சேலை மடிமடியா முந்தானி, நான் மது மடிச்சுடுத்தி மதுரைக்கே வந்தாலும் மன்னவர் இல்லாமே. என்ன பத்த ஐயா, நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாட்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும். என்ன தனியா தவிக்க விட்டுருவியன்னு பயந்துகிட்டு 5 மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல 5000 ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுட்டனே, அத கூட கணக்கு கேட்காம போயிட்டியே. என்ன பெத்த ஐயா, நான் கோடை மடிச்சுடுத்தி கோட்டைக்கே வந்தாலும் கோவலர் இல்லாமே கோதை மட்டும் வராமண்டு கோட்டை கதவட பார் கொடிதாப்பா போட்டுடுதாரு.
ஐயோ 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 ஐயோ, பச்சை மலை பக்கத்துல பவனி வந்த ராசாவே, பட்டு வேட்டி பட்டு சட்டை அத்தனை இனி ஓட்டு, சக்கரை வியாதி வந்து, அது பாடக்கூடாது, சக்கரை வியாதி ஏறிக்கிட்டே போகுது, பொக்குன்னு போயிட்டீங்கன்னா நானும் என் புள்ளை என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு 10,000 ரூபாய் தான் எடுத்து வச்சேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு 10,000 ரூபாய் கூட எடுத்து வச்சிருப்பேனே.
ராசா, நீ வச்சிருந்த பணத்துல பொண்ணு ரெண்டுமா திருடி 4 பணம் சங்கிலி பண்ணனே, அத கூட நான் போட்டு பார்க்காம செத்து போயிட்டியே. அப்படியே நான் போட்டாலும் ஊராரு ஊராரு பகப்பாங்க, உறவாரு திட்டுவாங்க.
தாயே, கொஞ்சம் மெட்ட மாத்துறீங்களா?
ஏண்டா உனக்காக என்னடி ராக்கம்மாவா பாட முடியும்? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு, ஏண்டா குழப்புற? என்ன பெத்த ராசா, எனக்கு யாரு இருக்கா ஒன்ன விட்டா?
மூத்தவ எடுத்த மாதிரி நானும் ஒரு 35,000 எடுத்து ஒட்டியான பட்டு சேலை வாங்கி வச்சேன். அத கட்டலாம்ங்கிறதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே. இனிமே நான் அதை கட்டுனா ஊரு பேசு உலகம் பேசு, உலவாய மூடல ஊருவாய மூட முடியுமா? இது எங்க தொடக்கிறது? போனம் தானே, எங்க வேணா தொடச்சுக்கலாம்.
அடி பாவீங்களா, யார் அடிச்சிட்டீங்களேடி.
பெத்த பிள்ளை கூட இல்லையே, என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஒத்த புள்ளி என்னையும் ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே.
வாங்கடி போகலாம்.
நீங்க இன்னும் சாகலையா?
நீங்க இன்னும் சாகலையா?
ஏண்டி புருஷன் செத்து கிடந்தா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழுகிறது, கூப்பிட்டா வர்றது இல்ல. இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது. இந்த பாருங்கடி, உங்க வாயினாலேயே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க. ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல, இந்த வீட்டுல ஒரே நேரத்துல 2 விவாகரத்து நடக்கும்.
முதலாளி, எப்படி நான் கொடுத்த ஐடியா?
ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா இதுக்கெல்லாம் நீ என்ன காரணமா?
அப்படி
என்ன முதலாளி, வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா?
ஆமா, கமலா ஃபோர் ரிங் சர்க்கஸ்
உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல.
முளைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு. ஆமா, எங்க காலையில இருந்து உன் ஆளை காணா பாத்தியா?
பொண்ணு வாங்க போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு. அப்புறம் முதலாளி 2000 ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும், அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி, நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படிடா சொல்றது? நீ 2000 ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா, அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு, கரையும் அரிச்சிருச்சு.
ஏன் பணம்? ஊரை கொள்ளையடிச்சது போதான்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்சப்பையில.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க. நான் 2000 ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவற்றை கொடுத்து வச்சிருந்தேன். அதை கரையா தின்றுச்சான்.
கரையா தின்னு பிடிச்சா அது பல்ல புடுங்க, பாடையில போக.
மண்ணெண்ண ஊத்தி கொளுத்த.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துனா வீடே எரிஞ்சு போயிரும். ஏண்டி நிறைஞ்ச வீட்டுல பல்லு பாடைன்னு திட்டுறீங்க?
நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவன் உழைச்சு சம்பாரிச்சது 2000 கொடுத்துருங்க.
கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? கரையான்கிட்டே போய் கேட்க சொல்லு.
விடுங்க முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். பணமா முக்கியம்? மனுஷன் தான் முக்கியம். ஆனா ஒண்ணு முதலாளி, நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷ்டம் தான் வரும்.
கரையானுக்கு எதிரா கையி?
சரி, நான் கெட்ட கனவை நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். முதலாளி பையனங்க
வா இந்த பக்கம்
வந்தேன்.
டேய் வாடா, ஆத்துல போய் குளிச்சுட்டு வருவான்.
குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தேய்ச்சு குளிப்பாட்டு.
கொஞ்சம் சீவக்கா பொடி விடுங்க.
கடையில வாங்கிக்க.
பாத்து கழுத்து
கழுத்தை நெருங்கி போறா. புள்ளைய பார்த்துட்டா பெரிய புள்ளைய.
இந்தா என் புள்ள ஏதாவது சொன்னேன் எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா சும்மா போடி.
என்னடி உன் புள்ள பெரிய புள்ள?
ரெண்டு பேரும் இருக்கீங்களே, யாராவது ஒருத்தர் வாங்கல.
என்னப்பா ஆத்துல தண்ணி இல்லையா, குளிக்காம வந்திருக்கிற?
அதை ஏன் கேக்குறீங்க? நான் என்னத்தை சொல்லுவேன், எதை சொல்லுவேன்?
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
உங்க பையன் கமர கொட்டு வேணும்னு என் காதுல சொன்னானே,
கேட்டது இருக்கட்டும்ப்பா, என் பையங்க
உங்க பையன் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டானே.
என்னது பையன் ஆத்தோட அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்க என்னங்க, என் பையன் முருகன் ஆத்துல இல்ல ஆத்தோட போயிட்டானா?
என்ன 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 நீச்சல் அடிக்கிறானா? ஆத்தோட போயிட்டானா? எப்படிடா?
முதலாளி, உங்க பையனை குளிப்பாட்ட கொண்டு போனா என்ன தேய்ச்சு ஒரு முக்கி முக்கி சீவக்கா தேய்க்க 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 தண்ணியோட கரைஞ்சு போயிட்டான் முதலாளி.
என்ன சீயக்கா தேய்க்கும் போது பையன் கரைஞ்சு தண்ணியில போயிட்டானா? பையன் நான் மண்ணுல செஞ்சதா?
நம்புற மாதிரி சொல்லுப்பா. எவ்வளவு பேர் சீக்கா தேய்ச்சி குளிக்கிறாங்க, அவங்க எல்லாம் கரைஞ்சா போயிட்டாங்க.
அட என்னம்மா நீங்க ஒண்ணு, என் 2000 ரூபாய கரையாந்தீங்க போது பையனை சீவக்கா திங்காதா?
ஓஹோ, நீ அப்படி வர்றியா? உன்னை எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைக்கிறேன்.